VIZHITHULIயின் வணக்கங்கள். இந்த பதிவு வந்துட்டு ஒரு கிராமத்தில் ஒரு குடும்பமே நான்கு பக்கம் நீரால் தத்தளிக்கக்கூடிய ஒரு அவல நிலை. இவர்களுக்கு அந்த ஊர் பொதுமக்களும் சப்போர்ட் உள்ள அதிகாரிகளும் கண்டும் காணாமல் இருக்கிறாங்க. வயதானவர்கள், கன்சீவான பெண் உட்பட அங்கே இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு ஒரு பயம் உறுத்தக்கூடிய ஒரு சூழலில் வீட்டிற்குள் நீர் வந்துருச்சு, பூச்சிகள் வீட்டுக்குள்ளே வருது. ஸோ இதை கிராம மக்கள் அந்த நீரை வெளியேற்றவும் சப்போர்ட் இல்லை, அதிகாரிகளும் இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிறதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு வேதனையான ஒரு விடயம். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா குளத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கீக்குடி கிராமத்தில் இந்த அவல நிலை. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க நீங்களே அதை பாருங்கள். ஸோ இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். யாரோடைய காதுகளுக்கு போய் சேரணுமோ அவர்கள் காதுகளுக்கு போய் சேரட்டும். பல வருடங்களாக போராடியும் இதுவரைக்கும் அவர்களுக்கு பாதையை சரி செய்து கொடுக்காத ஒரு அவல நிலையில் அவங்க இருக்கிறாங்க.
என்னோட பேர் அமுதா. திருவாடானை தாலுகால கீக்குடிங்கிற கிராமத்தில் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் வீடு வரைக்கும் தண்ணி வந்துருச்சுங்க சார். நான் கன்சீவாக இருக்கிறேன். ஒரு செக்கப் கூட என்னால் போக முடியல. அன்னாட பால் வாங்கி கூட ஒரு காப்பி போட்டு எங்களால் குடிக்க முடியல. சாப்பாடு கூட நாங்கள் ரொம்ப சிரமப்படுறோம். இந்த தண்ணி இந்த அளவுக்கு பாருங்க சார். இந்த வீடு வாசல் அளவுக்கு தண்ணி கிடக்குது. இந்த தண்ணியில் நாங்கள் எப்படி நாங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறது? ரோடு எதிர்த்துக்கிட்டு நிற்கிது தண்ணி. ரோட்டை முறிச்சு நாங்கள் ரோட்டில் தண்ணி விடலாம்னா சில கிராமத்தில் சில பேர் சரி வேணாம் அது ரோட்டை முறிக்காதீங்க, ஆளுகளுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி வர சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஸ்டெப்பும் எங்களுக்கு எடுக்கலை. நீங்கள் அரசாங்கம் தான் எங்களுக்கு ஒரு நல்ல உதவி பண்ணணும். நீங்கள் தான் எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும்.
இப்போ நில்லுங்கப்பா, வீட்டோட சேர்த்து எடுங்க. ரோடை பரவிக்கிட்டு கிடக்கு தண்ணி. ரோட்டை முறிக்க போனால் எல்லாரும் கிராமமே சேர்ந்து ரோட்டை முறிக்காத அப்படின்ட்டாங்க.
தூம்பு கொண்டாந்து போடுறதுக்காக வச்சுருந்தாங்க எங்கள் பிரசிடண்ட்டு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஊராளுகிட்ட இதெல்லாம் ஏற்றுக்கு நான் தூம்பு போட முடியாது, அவங்களாம் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு அந்த கொண்டு வந்த தூம்பை ஊராளுக போட விடலை அப்படிங்கிறக்காக அந்த பழைய பிரசிடண்ட் வந்து அந்த தூம்பை எடுத்துக்கிட்டே போயிட்டார். கொண்டாந்து ஒரு 4 மாதம் போட்டிருந்தாரு. 4 மாதம் கழிச்சு தூம்பை எடுத்து போயிட்டாரு. அதான் நான் என்ன கேட்குறேன்னா, அது தூம்பு வந்து கொண்டு வந்தார்ல, அப்படி என்ன பிரசிடண்ட் அவர் ஊரை எதிர்த்துட்டு போடணும், போட்டு அந்த தண்ணியை வெளியாக்கிருக்கணும்ல. ஊருக்கு பயந்துட்டு தூம்பு எடுத்துட்டு போறாரு.
பார்த்தீங்க இல்லையா, இதுதாங்க அவங்க நிலைமை. இது வந்துட்டு எங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகாவுக்கு உட்பட்ட கொளத்தூர் ஊராட்சியில் கீக்குடிங்கிற கிராமத்தில் இந்த அவல நிலை தான். ஸோ இதை கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இந்த பதிவை கொண்டு சேருங்க உறவுகளே.